டெல்லி பேல் பூரி விசஸ் நம்மூர் மசாலா பூரி, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி இந்த ரெண்டு பூரியில் எது அதிக லாபம் கொடுக்குற பிஸ்னஸ் ப்ளஸ் இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பேல் பூரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் மஞ்சத்தூளை போட்டு அதில் பொரியை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உரம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அதுக்கப்புறம் பொரிச்ச கார்ன் கொஞ்சம், வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கூடிய கொஞ்சம் மிச்சர், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு சில்லி சாஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் ரெடி ஆயிரும். ஒர்க் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, பொருள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கடைசியில் பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் கிடைக்கிற மசாலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதிலே வந்து வெங்காயம் போட்டுட்டு வெவிச்ச வேர்க்கடலையும் துருவன கேரட் அதோட சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அரை லெமன் புளிஞ்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணுற பொருளும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, வேலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது ஃபுட்டாச்சும் கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அதையும் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்சு பேல்பூரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் போட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. இது கரெக்டான ஏரியாவில் பண்ணால் கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்க வாய்ப்பு இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா தான். ஊர் மசாலா பூரி பொருள் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் கரெக்டான ஏரியாவில் போட்டால் மட்டும் தான் இது ரன் ஆகும், இல்லைன்னா கண்டிப்பாக சேலே ஆகாது.